அனைவருக்கும் வணக்கம். நம்மில் பலருக்கு சாபம், தோஷம் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த சாபமும் அந்த தோஷம் இது ரெண்டும் விலகிறதுக்கு நாம் எல்லா பரிகாரமும் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். நமக்கு மட்டுமா அந்த சாபம் தோஷம்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இல்லை. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இப்படி எல்லாருமே இந்த சாபத்துக்கு இந்த தோஷங்களுக்கு ஆளாகப்படுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் நம்மளை விட அவங்க ரொம்ப பக்தியில் சிறந்தவங்க, கடவுள் மீது பற்று கொண்டவங்க. அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு இது மாதிரியான தோஷங்களும் சாபங்களும். இப்போ இந்த தோஷம் சாபம் இதுலேருந்து இவங்கெல்லாம் நிவர்த்தியும் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ஒரு திருக்கோயில்கள் நமக்கு உணர்த்துது. ஒரு கோயிலுக்கு போகிறப்ப இந்த கௌதம மகரிஷிக்கு சாபம் நீங்கின ஸ்தலம்னு பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு முனிவர்களுக்கும் சாபம் நீங்கிய ஸ்தலம்னு அந்த ஸ்தல வரலாறுல இருக்கும். இதெல்லாம் சரி, நம்ம இப்போ இந்த அவங்களுக்கு சாபம் நீங்கினுச்சு இதெல்லாம் பார்க்குறோம். இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் அவங்களுக்கு இது நடக்கும். அவங்க செய்யக்கூடிய அந்த வழிபாடு பூஜைகள் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த நாள் எந்த நாள் அப்படின்னா, இந்த நம்ம பிரம்மாவும் சாபத்துக்கு இதாகி ஒரு தலை துண்டிக்கப்படுது. அந்த துண்டிக்கப்பட்ட தலையை திருப்பி பெறுறதுக்கு